எனக்கு அன்பான தேவச்சனங்களே, இந்த நாளுக்குரிய வார்த்தையானது நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர். எனக்கு அன்பான தேவச்சனங்களே, இன்னைக்கு உங்களால செய்ய முடியாத காரியங்களை ஆண்டவரே நான் எப்படி என் குடும்பத்தை நடத்துவேன், எப்படி எங்க குடும்பத்தை ஆண்டவரே என் தங்கச்சிக்கு என் பிள்ளைகளுக்கு நான் திருமணம் செய்வேன், எப்படி ஆண்டவரே எங்க குடும்பத்தை ரன் பண்ணுவேன், ஆண்டவரே எனக்கு கொஞ்சம் வருமானம் தானே இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்க யோசிக்கலாம். ஆ, இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர். உங்களால செய்ய முடியாததெல்லாம் கர்த்தர் உங்களோடு இருந்து செய்வார். உங்களால எதெல்லாம் செய்ய முடியலையோ கர்த்தர் உங்க கூட இருந்து செய்து காட்டுவார். உங்களை பார்த்து இந்த உலகம் சொல்லலாம், உன்னாலலாம் இந்த காரியத்தை செய்ய முடியாது, உன்னாலலாம் இந்த திருமணத்தை நடத்த முடியாது, உன்னால என் குடும்பத்துக்கு என்ன பிரயோஜனம்னு சொல்லலாம். இன்னைக்கு கர்த்தர் பார்த்து சொல்றாரு, நான் உங்க கூட இருந்து செய்ய போற காரியத்தை மட்டும் பாருங்க. எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, அன்றைக்கு யோசேப்பு செய்த காரியத்தெல்லாம் கர்த்தர் வாய்க்க செய்தாரு. யோசேப்பு பஞ்ச காலத்துக்குரிய தேவையான தானியத்தை எடுத்து வைத்து கர்த்தர் பஞ்ச காலத்துல அதை அநேகருக்கு பிரயோஜனம் உள்ளதா மாத்தினாரு. இன்றைக்கு உங்க வீட்டுல உங்களை எல்லா விதத்துல நீ என்ன செய்ய போற, நீ என்ன செய்ய போற, நீ எப்படி படிக்க போற, நீ எப்படி இருக்க போறன்னு சொல்லலாம். இனி கர்த்தர் நீங்க செய்யற காரியத்துல கூட இருந்து உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்க போறாரு. யோசேப்புடைய அரிக்கட்டை கர்த்தர் நிமிர செய்தது போல உங்க குடும்பத்துல உங்க அரிக்கட்டை கர்த்தர் உயர்த்துவார், உங்க தலையை உயர்த்துவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.